இந்தியாவிலேயே மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய பொது விநியோக திட்டம் தமிழகத்திலே நடைபெற்று வருகிறது. இந்த சிறந்த திட்டத்தை மேலும் சிறப்பாக செய்வதற்கான ஆலோசனைகளை எங்களது தமிழ்நாடு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொண்டு வருகிறது. அதில் குறிப்பாக கோரிக்கைகளை பொறுத்தளவில் இரண்டாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்றப்பட்ட கோரிக்கைகளை மாவட்டங்களில் நிறைவேற்றாத மோசமான சூழ்நிலை நிலவி வருகிறது. அவர்களுக்கு வழங்கக்கூடிய பணியாளர்களுக்கு வழங்கக்கூடிய ஊதியத்தினை இசிஎஸ் என்ற முறையில் ஏடிஎம் மூலமாக எடுப்பதற்கு உத்தரவிட்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஆனால் அதிகாரிகள் அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் சிலருக்கு அதன் மூலமும் பலருக்கு நேரடியாக ஊதியம் கொடுக்கக்கூடிய முறையை பின்பற்றுகிறார்கள். இதற்கு அடிப்படை காரணம் அவருடைய சம்பளத்திலும் இந்த அதிகாரிகள் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். இரண்டாவதாக, அவர்களுடைய ஊதியத்தில் பிடித்தம் செய்யக்கூடிய இபிஎஃப் எம்ப்ளாயீஸ் ப்ராவிடன்ட் ஃபண்டு தொகை முறையாக செலுத்தப்படவில்லை. அப்படி செலுத்தினால்தான் அவர்களுக்கு ஓய்வு பெற்று பெறுகிற போது ஓய்வூதியம் பெறக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். அந்த பணத்தையும் முறையாக அவர்கள் செலுத்துவதில்லை. மூன்றாவதாக, பணிக்கொடை வழங்குவதற்காக அவர்களிடம் பிடித்தம் செய்யும் தொகையினை எல்ஐசியில் செலுத்த வேண்டும். இதையும் யாரும் செலுத்துவது கிடையாது. அது மட்டுமல்ல, நான்காவதாக அவர்கள் கூட்டுறவு சொசைட்டிகளில் கடன் வாங்கியிருந்தால் அதற்கான மாத தவணை பிடித்தம் செய்யப்பட வேண்டும், அதுவும் செலுத்தப்பட வேண்டும். அதையும் செலுத்துவதில்லை. ஒட்டுமொத்தமாக பணியாளர்களிடமிருந்து பிடித்தம் செய்யக்கூடிய தொகையில் கோடிக்கணக்கில் மோசடி நடைபெறக்கூடிய ஒரு துறையாக இந்த கூட்டுறவுத்துறை இயங்கி வருகிறது. பதினைந்து ஆண்டு காலமாக கடந்த ஆட்சியிலும் இதே நிலை, இந்த ஆட்சியிலும் அதே நிலை. அடுத்தபடியாக நிர்வாகம் என்ற அளவிலே பார்க்கிற போது சரியான எடையில் பொருள்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதுவரை சரியான எடையில் பொருள்கள் கொடுக்கப்படவில்லை. பொட்டலங்களாக கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பொட்டலங்களாகவும் கொடுக்கப்படவில்லை. எல்லா கார்டுகளுக்கும் பொருள்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எண்பது சதவீதம் சில சொசைட்டியில், எழுபது சதவீதம் சில சொசைட்டியில், சில ஊரில் தொண்ணூறு சதவீதம், நூற்றுக்கு நூறு சதவீதம் பொருள்கள் கொடுக்கப்படுவதே கிடையாது. ஆனால் ஆய்வு செய்து குறைபாடுகளை கண்டுபிடிக்கிறார்கள். குறைபாடுகள் கண்டுபிடிப்பதற்கு இவர்களுக்கு தகுதியே கிடையாது. ஆனால் அன்றாடம் பேப்பரில் பார்த்தா எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அப்புறம் அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், கலெக்டர்கள்லாம் போய் ஆய்வு செய்கிறாங்க. அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க நான் விரும்புகிறேன். கடைகளில் ஆய்வு செய்கிற அமைச்சர்களே, அதிகாரிகளே, நீங்கள் எல்லாம் குடோன்ல போய் பார்த்து அந்த மூட்டை சரியா இருக்கான்னு எடை பார்த்துருக்கீங்களா? நீங்க நூல் மாற்றப்பட வேண்டும் மில்லிலிருந்து குடோனுக்கு வந்தா, குடோனில் திருப்பி கொடுக்கும்போது நூல் மாற்றி கொடுக்கப்பட வேண்டும். நூலே மாற்றாமல் குறைபாடாகவே எல்லா கடைகளுக்கும் பொருள்களை இறக்குமதி செய்கிறீர்கள். ஆகவே அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் முதலில் தணிக்கை செய்ய வேண்டிய இடம் குடோன். முதலில் தணிக்கை செய்யப்பட வேண்டும் மில். தவறுகள் அங்கே துவங்குகின்றன. மலையிலேருந்து அருவி கொட்டுது, அழுக்கு மேலேருந்து கொட்டுது, கீழே போய் சுத்தம் பண்றீங்க. மேலே கொட்டுகிற இடத்தில் அழுக்கை சுத்தம் பண்ணாத ஒரு கேடுகட்ட நிர்வாகம் கூட்டுறவுத்துறையில் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு. அது மட்டுமல்ல, மூன்று விதமான பில் போடணுமா? மத்திய அரசாங்கத்துக்கு பொருளுக்கு ஒரு பில்லு, இதுக்கு ஒரு பில்லு என்று ரெண்டு பில்லு. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்கள் நாட்டுக்கு அரசாங்கம். உங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு பில்லு வரமாட்டீங்களா? ஒரு பில்லிலே வராத நீங்க எப்படி இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்து எதிர்பார்க்க முடியும்? ரெண்டு பேருக்கு சேர்ந்து ஒரே பில் போடுங்க அப்படின்னா நீங்க இந்த நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைக்கிறீர்கள். அண்டை மாநிலம் தெலுங்கானாவில் ஆந்திராவில் ஒரே பில் தர்றான், தமிழ்நாட்டில் ரெண்டு பில். நேற்று செய்தி பார்த்தா நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு நாணயத்தை வழங்குவதற்காக வந்து மத்திய மந்திரி வந்திருக்கிறார், மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி இதை காமிங்க, ரெண்டு பில்லையும் ஒரு பில்லாக மாற்றுங்க என்று என்ற கேள்வியை வச்சிருக்கோம். அடுத்து ஒவ்வொரு பொருளுக்கும் தனியாக ஒரு தடவை ரேகை பெறட்டுங்கிறாங்க. ஒரு தடவை ரேகை வச்சா எல்லா பொருளையும் கொடுக்கலாம். அரிசிக்கு ஒரு முறை, தோரம் பருப்புக்கு ஒரு முறை, பா பாமாயிலுக்கு ஒரு முறை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு முறை ரேகை வைக்கணும்னா இது என்ன நிர்வாகமா? கேடுகட்ட நிர்வாகம் கூட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரே முறை வைக்க வச்சாக்கா எல்லா பொருளையும் கொடுக்கக்கூடியது வரணும். எல்லாவற்றுக்கும் மேலாக எல் ஐம்பது வருஷமா நடக்குது இந்த பொது விநியோக திட்டம். ஐம்பது வருஷமா இல்லாத கொடுமை மூணு மாசமா இருக்கு. தோரம் பருப்பும் பாமாயிலும் மூணு மாசமா சரியா வரல. ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஒரு அதிகாரி, பத்து நாளைக்கு ஒரு தடவை ஒரு அமைச்சர் சொல்றார், அடுத்த மாதம் வந்துவிடும், அடுத்த வாரம் வந்துவிடும், அடுத்த நாள் வந்துவிடும், லீவு நாளில் வந்து வேலை பாருங்கன்னாங்க. லீவு நாளில் போய் வேலை பார்த்தா அன்னைக்கும் பொருள் வரல. அப்போ முப்பது நாற்பது வருஷமா நடைமுறை இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் மூன்று மாதமாக சரியாக பொருள்கள் வழங்கவில்லை என்றால் இதற்கு யார் காரணம்? நிர்வாகத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது. எல்லாம் கான்ட்ராக்ட் சிஸ்ட கோளாறா, கமிஷன் சிட்ட கோளாறா என்று சந்தேகப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைய வரைக்கும் மூணு மாசமா பொருள் இல்லை. இதற்கெல்லாம் யார் பதில் சொல்றது? பணியாளர்கள் பதில் சொல்றான். ஆளுங்கட்சிக்காராலே வந்து பணியாளரை உதைக்கிறான். துறையூரில் ஒரு பொம்பளையை போட்டு அடியை தொண்டம்னு அடிச்சுட்டான். ஏன்டான்னு கேட்டால் பொருள் லேட்டாக கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்கல அப்படின்னு அடிச்சுட்டான். கும்பகோணத்தில் ஒரு ஆளை அடிச்சுட்டான். எல்லா ஊர்லேயும் அடிக்கடி பணியாளர்களை தாக்கக்கூடிய மோசமான சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது நிர்வாகத்தினுடைய கோளாறால. அப்புறம் கட்டுப்பாடற்ற பொருள்களை கடையில் விற்கக்கூடாது என்று போர்டு அந்த கடையிலேயே இருக்கும். ஆனால் கட்டுப்பாடற்ற பொருள்களை அங்கங்கே சொசைட்டியில் உள்ள கமிஷன் ஏஜென்ட்டுகள், அதிகாரிகளே கிடையாது இவங்கெல்லாம் கமிஷன் ஏஜென்ட்டுகள். ஐம்பது ரூபாய்க்கு சோப்பு வாங்கிட்டு வந்து அறுபது ரூபாய்க்கு விற்க சொல்லுவான். அதே சோப்பு இப்போ சாதாரண கடையில் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கு. ஒரு சோப்பு ஐம்பது ரூபா மதிப்புன்னா அந்த மதிப்புக்கு தான் விற்க முடியும். நாம ஐம்பத்தஞ்சு ரூபா விற்க சொல்கிறாங்க. சாதா கடையில் அதே பொருள் நாற்பத்தஞ்சுக்கு விற்கிது. மக்கள் எப்படி வாங்குவாங்க? கட்டுப்பாடற்ற பொருள்களை கம்பல் பண்ணி கொடுக்குறாங்க. விற்கக்கூடிய பொருளை கொடுத்தா தான் விற்க முடியும். விற்கக்கூடாத பொருளை கொடுத்தா எப்படி விற்க முடியும்? பணம் கட்டவில்லை என்று சஸ்பெண்டு. அதன் காரணமாக தமிழ்நாட்டில் மூணு பேர் செத்துருக்காங்க. சென்னையில் ஒருத்தர், செங்கல்பட்டில் ஒருத்தர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒருத்தர், மூணு பேர் தற்கொலை செய்து கொண்டு செத்திருக்கிறார்கள். கட்டுப்பாடற்ற பொருள்களை வாங்கி அந்த அதிகாரிகள் கமிஷன் அடிப்பதற்காக. கமிஷன் அதிகாரிகளால் நிறைவு செய்யப்பட்ட துறை தான் கூட்டுறவுத்துறை. கமிஷன் அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்படக்கூடிய துறையாகத்தான் இந்த துறை இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சாக்க கூட ஒழுங்காக உங்களுக்கு விற்று வாங்கி கான்ட்ராக்டோட தெரியல ஒரு அரசாங்கத்துக்கு. இது ஒரு ஐம்பது வருஷமாக திராவிட அரசாங்கம், அதற்கு முன்னாடி ஒரு எழுபது வருஷமாக தேசிய அரசாங்கம். இவ்வளவு பேர் ஆண்டு நியாய விலை கடையில் இருக்கக்கூடிய சாக்கை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கு பணியாளர்களை பழி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. சாக்கை டிஸ்போஸ் பண்ணால் கான்ட்ராக்ட் விட்டா அவன் வந்து எடுக்கணும். எவனும் வந்து சாக்கு எடுக்கிறதே கிடையாது. சாக்கை ஏன் சரியாக வைக்கலன்னு கேட்குற அதிகாரிகளே, உங்களுக்கு அறிவு இருக்கிறதா? சாக்கை அவ்வப்போது வந்து எடுத்து வரக்கூடிய கான்ட்ராக்டர் என்னானா அவனை கேட்க வேண்டிய கேள்வியை விட்டுட்டு பணியாளர்கள் ஏதோ பெண் பணியாளர்கள் பணியாற்றுற இடத்துல கழிவறையே இல்லாமல் இருக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விட்டா என்ன பண்ண போறீங்க? உள்ளூர் கிராமத்தில் எட்டு கோடி தமிழர்களுக்கு பொருளை கொடுக்கக்கூடிய விற்பனையாளர்கள், பெண் பணியாளர்கள் வந்து கழிவறை வசதியே இல்லை. வந்தால் எப்படி அவங்க போக முடியும்? இதை நாலு வருஷமா வச்சிருக்கிறோம். திடீர்னு ஒரு பத்தாயிரம் கோடிக்கு ஒரு ஸ்கீம் போட்டால் நாளைக்கே நடைமுறைப்படுத்துறீங்க. ஆனால் மக்களுக்கு பயன்படக்கூடிய பொருள்களை வழங்கக்கூடிய நியாய விலை கடைகளுக்கு நினைச்சா மூணு மாசத்துல எல்லா கடைகளும் புதிதாக கட்டி கொடுக்க முடியும். அந்த எண்ணம் இன்னும் அரசாங்கத்துக்கு ஏன் வரல? பெண்களுக்கே கழிவறை வசதி இல்லை. தினம் பெண்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் மேடையில் ஏறி, பெண்களுக்காக உழைக்கிறோம், பெண்களுக்காக அதை செய்கிறோம் சொல்லி. உண்மையில் நடைமுறை போய் பார்த்தாக்கா கழிவறை இல்லாத நியாய விலை கடைகள் எவ்வளவு இருக்குது? சொந்த கட்டடம் ஏன் கட்டக்கூடாது? எட்டு கோடி மக்களுக்காக பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா மக்கள் வரி பணத்தில் பட்ஜெட்டில் ஒதுக்கக்கூடிய அரசாங்கமே நினைத்தால் மூணு மாதத்தில் அந்த அந்த கட்டடம் பூரா நல்லா அழகா ஐசிஐசிஐ பேங்க் மாதிரி கட்டி கொடுத்து பொருளை நல்லா வச்சிருக்க முடியும். எலி ஓடுச்சுன்னா ஏன் எலி ஓடுச்சுன்னு கேட்குறீங்க. இங்கே வச்சிருக்க கட்டடம் அவ்வளோ யோகிதையில் இருக்குது. எலி தான் ஓடும். பாம்பு வந்திருக்கு ஒரு ஊரில், நாகப்பட்டினத்தில். போய் அதிகாரிகிட்ட சொன்னால் பாம்பு இன்னும் இருக்கா போயிட்டு தான் கேட்டான் அந்த ஆள். அந்த ஆளை மாத்திர வரைக்கும் ஆபீஸ் நடத்த முடியாதுன்னு சொல்லி மாற்றிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கிறேன். எப்படின்னா அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் மக்கள் நலனையும் பணியாளர்கள் நலனையும் கருத்தில் எடுத்துக்கொள்ளாத மோசமான சூழல் இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த போராட்டம் நடைபெறுவதற்கு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாநிலம் முழுவதும் அனைத்து நியாய விலை கடை பணியாளர்களும் ஒட்டுமொத்தமாக முப்பத்தைந்தாயிரம் கடையிலும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் செய்ய உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.